Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் ஐந்தாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே, அகமாடை மடந்தையர் என்றயரும் ஜெகமாயையுள் நின்று தயங்குவதே என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலின் ஒவ்வொரு பதத்திற்கும் நாம் பொருளை முதலில் சிந்திப்போம். மகமாயை வலிமை மிக்க பெரிய மாயைகளையெல்லாம் களைந்திடவல்ல நீக்க வல்லவராகிய பிரான் உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப்பெருமானுடைய முகமாறும் ஆறு திருமுகங்களையும் மொழிந்தும் அடியேனது நாவானது ஆறுமுகம் ஆறுமுகம் என்று பன்முறை கூறியும் அகம் வீடு மாடு செல்வம் மடந்தையர் என்று மாதர் என்று இவைகளை சதா நினைத்து அயரும் சோர்வு அடையச் செய்கின்ற ஜெகமாயை உள்நின்று உலக மாயையுள் கிடந்து தயங்குவது ஒழிந்திலனே, கலங்குவதை அடியேன் விட்டு விலகப் பெற்றேன் இல்லையே என்று அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. மிகுந்த வலிமை உள்ள பெரிய மாயைகளையெல்லாம் நீக்க வல்லவராகிய உயிர்களை விட்டு பிரியாதவராகிய முருகப்பெருமானுடைய ஆறு முகங்களையும் எனது நாவினால் பலகாலும் ஆறுமுகம் ஆறுமுகம் என்று கூறியும் வீடு செல்வம் பெண்கள் என்ற இவற்றையே நினைந்து தளர்ச்சியடைகின்றதை அடியேன் விட்டு விலகினேன் இல்லையே என்று தமது ஆதங்கத்தை இப்பாடலில் கூறுகிறார். தொடர்ந்து நாம் இப்பாடலின் விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் மகமாயை களைந்திட வல்ல பிரான். மகாமாயை என்பது மகமாயை எனக் குறுகியது. மாயை என்பது மறைத்தல் என்னும் சக்தி வயப்பட்ட உலக சிற்றின்ப வாழ்வு மயக்கத்தை குறிக்கின்றது. ஆணவ மலையிருளில் உயிர்கள் மூழ்கி கிடக்கின்றன.
அறிவு சிறிதும் இன்றி இருந்த உயிர்கள் படிமுறையில் சிறிது சிறிதாய் இருளில் இருந்து நீங்கி தன்னை அறிந்து தலைவனை அறிந்து உய்யும் பொருட்டு இறைவனோடு இயைந்து நிற்கின்ற அருள் சக்தி திரோதான சக்தியாகிய உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களை உதவி எல்லா நிலையிலும் உலக இன்பங்களை நுகருமாறு மயக்கி அருள் செய்கிறான். அவ்வாறு மயக்குவது உலக நலன்களை நுகர்ந்து அவைகள் நிலையில்லாதவை என்று உணர்ந்து பொய் வாழ்வை கழித்து பேரின்ப நாட்டமுற்று மெய்யறிவை அடைந்து நிலையான பேரின்ப வாழ்வை அடையும் பொருட்டே ஆகும். ஆணவ மலம் நீங்கியவுடன் அந்த திரோதான சக்தி என்னும் மறைத்தல் சக்தி அருள் சக்தியாக மாறி அருள் புரிகின்றன. இந்த உலக மயக்கம் நீங்குதல் அரிது. ஆதலின் மகமாயை என்றார். மகமாயையை ஞான வாளால் சேதித்தல் வேண்டும். அந்த ஞான வாளை அடியார்களுக்கு அருளி மகமாயையை போக்கவல்ல பிரான் முருகப்பெருமானே ஆவார். தந்தைக்கு முன்னன் தனிஞான வாளொன்று சாதித்தருள் கந்தசுவாமி என்று கந்தரலங்காரம் 69வது பாடலில் புனைகிறார். தொடரும் சொற்றொடர் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே என்பதாகும். ஆறுமுகம் ஆறுமுகம் என்று பலகாலம் கூறியும் அடியேன் உலக மாயையில் நின்று கலங்குவதில் இருந்து ஒழிந்தேன் இல்லை. ஏன்? வாக்கு மட்டும் கூறுகின்றது, மனம் அதனோடு ஒன்றவில்லை, அதனால் ஜெகமாயை நீங்கிற்றில்லை என்கிறார். ஒரு முகமே என் மாயையை போக்க வல்லது. ஆறு முகங்களை கூறியும் அடியேன் மாயையை கடந்தேன் இல்லை, என்னே என் தவக்குறைவு என்றும் கூறுகின்றார். முகமாறு மொழிந்து மொழிந்திலனே. முருகன் ஆறுமுகமாகத் தோன்றி மொழிந்தும் உபதேசித்தும் அடியேன் மாயையை ஒழியப் பெற்றேன் இல்லை என்றும் பொருள்படும். ஆறுமுகத்தை மொழிந்து மொழிந்திலனே என்றே கொண்டு ஆறுமுகத்தை பலகாலும் கூறுகின்றேன் இல்லையே, ஜெகமாயையுள் நின்று தயங்குவதோ, இதுவோ என் விதி என்றும் பொருள்படும். மொழிந்திலனே என்ற சொல்லில் உள்ள ஏகாரம் எதிர்மறையை கொண்டதால் ஒரு முகத்தை கூறினாலே உலகமாயை ஒழியுமே, ஆறுமுகத்தை கூறியும் ஒழிந்திலனே, ஒழிந்துவிட்டேன் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம்.
தொடரும் சொற்றொடர் அகமாடை மடந்தையர் என்றயரும் ஜெகமாயை என்பதாகும். அகம் என்றால் வீடு, இஃது மண்ணாசையை குறிக்கும். மாடு என்றால் செல்வம், இது பொன்னாசையை குறிக்கும். மடந்தையர் என்றால் பெண்கள், இது பெண்ணாசையை குறிக்கும். இந்த மூன்று ஆசைகளாகிய உலக மாயையில் சிக்குண்டு கலங்குவதை ஆறுமுகப் பெருமானுடைய அருளின் வலிமையால் அகற்ற வேண்டும். நிறைவாக வரும் சொல் பிரான் என்பதாகும். பிரான் என்னும் சொல் பிரியான் என்ற சொல்லின் மரு. உயிர்களை விட்டு ஒருபோதும் இறைவன் கருணையினால் பிரிய மாட்டான். இப்பொருள் பாம்பனடிகள் கூறியது. ஆறுமுகம் ஆறுமுகம் என்று பலகாலும் ஒன்றுபட்ட உள்ளத்துடன் ஓதி உலக மாயையை களைந்து நாம் உய்ய வேண்டும். ஆறுமுகப் பெருமானுடைய திருநாமத்தை ஒருமைப்பாட்டுடன் கூறி உலக மாயையை வெல்லுதல் வேண்டும் என்பதே இப்பாட்டின் ஆழ்ந்த பொருளாகும். நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் ஆறாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் ஐந்தாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.